Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு டிபன் சாம்பார் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். பருப்பு இல்லாமல் சுவையாக டக்குன்னு ஒரு டிபன் சாம்பார் கேட்குறவங்களுக்கு இது நம்ம பொங்கல், இட்லி, தோசைக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் தான் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம டக்குன்னு எப்படி இந்த டிபன் சாம்பார் செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ கடாய் சூடானது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் இது கூட கட் பண்ண வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வதக்கிக்கலாம். இது கூட ஒரு வத்தல் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், சாம்பார்னாலே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா நம்ம ஊற்றுற தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இது கூட நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு கரைச்சி எடுத்திருக்கேன். கட்டி இல்லாமல் கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கோங்க, திப்பி திப்பி இல்லாமல் எடுத்துகிட்டு இப்போ நம்ம நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கு. இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. அந்த பொட்டுக்கடலை பச்சை வாசனை போட்டோம். இப்போ நல்லாவே ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கோங்க. இடையிலே கலந்து விட்டுக்கோங்க, கட்டி விழுந்துடாமல். இப்போ இதை நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்லேயே போட்டு நம்ம ஒரு சைடாக மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். சிம்மில் போட்டுட்டு இப்போ நம்ம ரெண்டு நிமிஷமாக நல்லாவே சாம்பார் தலை தலை நல்லா கொதிக்குது பார்த்திங்களா? இந்த அளவுக்குனா நமக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு இருக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் அருமையாக இருக்கும். இட்லி நல்லா சொத சொதன்னு ஊற்றி சாப்பிட்றதுக்கு. இது கொஞ்சமாக இப்போ நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக மல்லியில் தூவி இறக்குனா அருமையான பருப்பு இல்லாமல் ஒரு பத்து நிமிஷத்தில் வைக்கக்கூடிய டிபன் சாம்பார் ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். நல்லா இட்லி தோசை கூட பொங்கல் வெண்பொங்கல் கூடலாம் நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறையா பேர் அன்சப்ஸ்கிரைப் தான் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.